அனைவருக்கும் வணக்கம். எப்போதெல்லாம் திமுக அரசுக்கு சிக்கல்கள் வருதோ அப்போதெல்லாம் இந்தி எதிர்ப்பையோ அல்லது பார்ப்பன எதிர்ப்பையோ தூண்டி விடுவது வழக்கம். சென்னை மழவெள்ள நிர்வாக திறமையின்மை குறித்து பொதுமக்களும் இணையவாசிகளும் கழுவி ஊற்றிய போது கோவாவில் இந்தி தெரியாதா என யாரோ யாரிடமோ கேட்டதை இருக்கும் வேலையை எல்லாம் விட்டுவிட்டு முதல்வரே சமூக ஊடகங்களில் எழுதினார். தற்போது ஈவே ராமசாமியை அவதூறாக சித்தரித்து ஒரு படம் வெளியாகியுள்ளது. இதில் டைமிங் என்னவென்றால், சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் நுழைவாயிலில் கருணாநிதி சிலை வைக்க இடம் கேட்டு மறுத்த பின்னர் இது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடம் என்று அறிவிக்கப்பட்டதை அடுத்து செல்ஃபி எடு ஆட்டை போடு எனும் ஹேஷ்டேக் சமூக வலைத்தளத்தில் ட்ரெண்டாகி கழுவி கழுவி இணையவாசிகளால் ஊற்றப்பட்ட பின் இந்த படம் இணையமெங்கும் பரவியுள்ளது. பரப்பியது சாட்சாத் நம் 200 ரூபாய் மற்றும் விலையில்லா உடன்பிறப்புகளே. கண்டிக்கிறேன் பேர்வழி என டைம்லைன் முழுக்க அந்த படத்தை பரப்பியுள்ளனர். சொல்லி வைத்தாற்போல் சில வித்வான்கள் இந்த படத்தின் முகம் Modi முகத்தை ஒத்துள்ளது என கூறுகின்றனர். அசைன்மெண்ட் அப்படி வரைய சொல்லித்தான் போல. ஆகவே செல்ஃபி எடு ஆட்டையை போடு ட்ரெண்டை மாற்ற உடன் பிறப்புகள் நடத்தும் Take Diversion விளையாட்டாக கூட இது இருக்கலாம், நமக்கு தெரியாது. எனவே இதில் நேரத்தை வீணடிக்காமல் திமுக அரசின் நிர்வாக திறமையின்மை, எதேச்சதிகாரம் பற்றி தொடர்ந்து பேசலாம். நன்றி.